அது எப்படி சார் அந்த இணைந்த கைகளோட இன்டர்வல் வந்து இப்படிதான் வரும்னு நினைச்சு தான் எடுத்தீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி நினைக்கலன்னா நாங்கள் ஒர்க் பண்ண முடியாது அம்மா. என்னென்னா சி அப்போ ஆர்ட் டைரக்டருக்கு அவ்வளோ எஃபிஷியன்ட் இல்லை, ஓகே, மாஸ்டருக்கு அவ்வளோ இது இல்லை. நாங்கள் எல்லாருமே ஒன்று டிகிரி படி ப- படிச்சுட்டு வந்தோம். Then little bit basic physics, then little bit engineering, அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சனால நாங்களே தான் அந்த விஞ்சு இன்ச்சு எல்லாம் ரெடி பண்ணுவோம். ஸோ ஒரு டீமாக இப்போ ஷூட்டிங்னா அடுத்த நாள் ஷூட்டிங்னா முதல் நாள் வருவாங்க. நான் அந்த படத்தில் நடிக்கிறேன், பத்து நாளைக்கு முன்னால் எங்கள் கார்பெண்டர் ஒர்க்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு போய் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அது மாதிரி நிறைய அதில் ஹோம்ஒர்க் பண்ணி தான் அது வந்திருக்கு. ஸோ அந்த ஹோம்ஒர்க் இப்போ பண்ணுறது ரொம்ப க- கஷ்டம். ஆளுக்கு ஆள் ஸ்பீடாக ஓடிட்டு இருக்காங்க. லைஃபு ரன்னிங் பேஸில் போயிட்டு இருக்கு. நாங்கள் அதை அப்படியே ஸ்லோ பேஸாக அதை என்ஜாய், ஒவ்வொரு மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தோம்.